உலகளாமரின் தோதர்க்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியின் அழகில் ஜோதியன் என் அம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் எல்லாமுள்ள அமையப்பனாக விளங்கக்கூடிய ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய அண்ணாமலையாருடைய திருவடிகளை வணங்கி உமா மகேஸ்வரனையும் என்னுடைய குருவையும் வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வர உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே முதல்ல அவங்க எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் புது வருஷம் பிறந்திருக்கிறது இந்த புது வருஷத்தில் முதல் மாதம் ஜனவரி மாதம் ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் ஜனவரி மாதத்தை பொறுத்த மாதம் போகிறதே தெரியாது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா மார்கையில் ஒரு பத்து நாள் போயிடும் இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பொங்கல் ஒரு நாலு நாள் ஜம்முன்னு கோலாகலமாக போகும் ஊருக்கு போகிறது வருது ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருக்கும் மன மகிழ்ச்சியாக அந்த வருஷம் எப்பொழுதுமே ஆரம்பிக்கின்ற பொழுது ரொம்ப குதூகலமாக அந்த வருஷம் அந்த ஃபஸ்ட்டு மந்த்து எப்படி இருக்கோ போல தான் அந்த மீதி பதினோரு மாதங்களும் இருக்கும் ஆகினால இந்த ஜனவரி மந்த்து உங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும் சிறப்பாக அமையணும்னா என்ன செய்யணும் அப்போ நம்முடைய உங்கள் எல்லாருடைய ஜாதகமும் கிரக அமைப்புகளும் அது சிறப்பாக இருக்கணும் அப்போது பிளானட்ஸுடைய அமைப்பு ஜனவரி மாதம் எப்படி இருக்குது கும்பத்தில் சனி பகவான் பயிற்சி அடைந்து அமைந்திருக்கிறார் இந்த சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துடுச்சு அப்புறம் வாக்கிய பிரகாரம் இப்போ நடந்திருக்கு ஆக சனி பகவான் பயிற்சி அடைந்து ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் பெயர்ச்சி அடைந்து கும்பராசியில் நார்மல் பொசிஷன் வக்கரம் வக்கிறோம் எதுவும் கிடையாது நார்மல் பொசிஷனில் உட்காந்துருக்கார் அட் த சேம் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் ராகு மீனத்தில் ராகு அதே போல் மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் குரு பகவான் அமைந்திருக்கிறார் இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் குருவுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்கிறார் அப்போ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள் அப்போ அந்த பரிவர்த்தனை யோகம் என்பது ஒரு சிறப்பான யோகம் குரு மங்கள யோகம்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு பணங்காசுகள் மங்கள விசேஷங்கள் மெயினாக திருமண தடைகள் திருமணங்கள் மங்கள நிகழ்ச்சிகள் பொண்ணு வயசுக்கு வர்றது காது குத்துறது மொட்டடிக்கிறது கரு த கருத்தரிக்கிறது அந்த மாதிரி நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் இந்த மாதம் நிறைய நிறைய ஜாதகங்களுக்கு நடைபெறும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள் மாங்கல்ய தாரணம் கல்யாணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏற்பாடாகலாம் அல்லது ஒரு உறுதிப்படுத்தலாம் நிச்சயப்படுத்தலாம் இல்லை வீட்டில் பெற்றோர்கள் ஒத்துக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கப்போகுது அதே போல் அந்த குருமங்கல யோகத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்னஞ்சு ஒன்பது திரிகோண தொடர்பும் அதில் இருக்குது இதோட இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா சூரியன் புதன் சூரியன் செவ்வாய் இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கிற காரணத்தினால அரசாங்கத்திற்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அரசு அதிகாரிகளானாலும் சரி தான் அல்ல அரசாங்கத்துக்கும் சரிதான் நாட்டுக்கும் சரி தான் ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் அங்கங்கே ஒரு யுத்தங்கள் ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் நல்ல சண்டை சச்சரவே இருக்கும் சின்னதாலாம் ஒன்றும் கிடையாது நல்லா பெருசாகவே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த குரு சூரியன் செவ்வாய் ஒன்றா இருக்கிறதுனால ஆர்மி சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் ஆனால் அவங்களுலாம் பதவி உயர்வுகள் நிறைய பணங்காசு வரவு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ இதெல்லாம் ஜென்ரல் பொசிஷன் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க சிம்ம ராசியை பொறுத்தவரையில் இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பாக சிறப்பான மாதமாக இருக்கும் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது இதில் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது இதில் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கனாக்கா சிம்மராசிக்கு கண்டக சனி எல்லோருக்கும் தெரியும் சனி பகவான் கேழாக வந்திருக்கிறார் இதனுடைய லாப நஷ்டங்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிம்ம ராசியாக ஆனால் யாருக்கெல்லாம் இந்த கண்டகசனி சனி சாதகமாக இருக்குது அனுகூலமாக இருக்குது நல்லது செய்து அதே போல் எந்த சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் பெண் சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் இது பாதகமாக இருக்குது தேவையில்லாத கெடுதலை செய்யுது அப்படிங்கிறது ஆறு மாதத்துக்கு முன்பாகவே தெரிய ஆரம்பிச்சிருக்கும் இன்றைக்கி இல்லை நேற்று இல்லை அப்போ சிம்மராசி அன்பர்களை இந்த வாக்கிய சனியாக வந்து உட்காந்தாலும் திருக்கணித சனியாக வந்து உட்காந்தாலும் அவர் இப்போ நார்மல் பொசிஷனில் சுய நினைவோடு இருக்கிறார் சுயநினைவோடு இருக்கிறார் வக்கரகத்தில் எதுவும் கிடையாது நிவர்த்தி ஆகி போச்செல்லாம் அப்படி பார்க்கின்ற பொழுது எடுத்த எடுப்பில் எல்லா கணக்கையும் பார்த்துட முடியாது அவரால் முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய இந்த மாதம் நிச்சயமாக சிம்ம ராசி என்பர்களே உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படும் நீங்கள் வந்து ஒரு மாணவராக இருக்கீங்க சின்ன வய பருவம் உங்கள் எல்லோரும் டீச்சர் வந்து அப்படியே கொஞ்சம் விளையாடுற மாதிரி நல்லா படிக்கிறியே நல்லா ட்ரெஸ் இருக்கே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க உங்களை புதிய வாய்ப்புகள் உருவாகும் எல்லோராலும் பாராட்டப்படுவீர்கள் சிம்ம ராசி என்பர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சொல்லுதான் வீட்டில் வந்து பார்த்தா உங்களை திட்டுவாங்க ஆனால் வெளியில் எல்லோரும் உங்களை பொழுது பேசுவாங்க அவ்வளோ மாதிரி கிடையாது அவன் சூப்பராகும் அவன் ரொம்ப நல்ல பையன் அந்த மாதிரி ஒரு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும் வெளியில் பேர் புகழ்கள் ஓங்கும் ஆனாலுமே கூட வீட்டில் பார்த்தீங்கனாக்கா ருத்ர தாண்டவம் ஆடும் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டு பன்னெண்டாக இருக்கக்கூடிய ராகு கேது சிம்மத்துக்கு ரெண்டில் கேது என்ன ஆகும்னா வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அங்கே தடைகள் ஏற்படும் அப்போ இதை உடைக்கிறதுக்கு என்ன வேணும் குரு சூரியன் அப்படிங்கிற தெய்வ சக்தி வேண்டும் இந்த மாதம் ஜனவரி மாதம் சிம்ம நல்லா இருக்கும்னு நான் சொல்கிறேன் எப்படி சொல்கிறேன் எதை வச்சு சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்கா உண்மையிலேயே சிம்ம ராசி என்பர்களே உங்களுக்கு திரிகோணம் ரெண்டு திரிகோணங்கள் ஒரு முதல் திரிகோணம் இது தனுசு ராசி அங்கே தனுசுரில் யார் இருக்கா சூரியன் செவ்வாய் புதன் மூணு பேருமே உங்களுக்கு யோகாதிபதி காரணன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் ஒன்பதுக்குடியவன் புதன் ரெண்டு பதினொன்று குடையவன் சூரியன் உங்கள் ராசிநாதன் அப்போ பாருங்கள் முதல் திரிகோணத்தில் சூரியன் செவ்வாய் புதனுடைய தொடர்பு இன்னொரு கேந்திரத்தில் இன்னொரு திரிகோணத்தில் குருவுடைய தொடர்பு அல்ல அந்த செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள் குரு உங்களுக்கு முழு சுபராக வருகிறார் எட்டாம் அதிபதியாக வந்தாலுமே கூட பூர்வ அஞ்சாம் அதிபதி அவர் அப்போ அந்த குரு சூரியன் இணைவு அங்கே ஏற்படுகிறது அப்படி பார்க்கின்ற பொழுது சிம்ம ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் தெய்வ அனுகூலம் நிறைந்த மாதமாக அமைகிறது தமிழில் சொல்லணும்னா தெய்வ சக்தி நிறைந்த மாதமாக அமைகிறது ஒரு நல்ல எனர்ஜெட்டிக் பவர் கிடைக்கும் உங்கள் குலதெய்வ ஆசீர்வாதம் முன்னோர்கள் ஆசீர்வாதம் பாரம் பரம்பரை பரம்பரையாக நீங்கள் கும்பிடக்கூடிய சாமியுடைய ஆசிர்வாதம் தாத்தா பாட்டி உங்கள் முன்னோர்கள் ரிஷிகள் நீங்கள் பாரத்வாஜ ஒருத்தரமா அந்த மகரிஷியுடைய ஆசி நல்லாசிகள் இதெல்லாம் முன்னோர்களுடைய நல்லாசிகள் கிடைக்கக்கூடிய மாதம் யாருக்காவது இந்த குலசாபங்கள் அல்லது வந்து பிதிர் சாபங்கள் அல்லது முன்னோர்களுடைய சாபங்கள் பிரேத சாபங்கள் இந்த மாதிரியான சூஷம சாபங்களாலே காரிய தடைகள் இருக்குமேயானால் அந்த மாதிரியான சாபங்கள்லாம் இப்போ நீங்கள் வழிபாடு செய்தீங்க இந்த தை மாதம் அல்லது வந்து ஜனவரியில் நீங்கள் பூஜை பண்ணிங்க பரிகாரம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அந்த சாப விமோச்சனம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதுதான் அந்த கிரக அமைப்பு சரியாக அமையணும் காலமும் நேரமும் அறிந்து செய்ய வேண்டும் எந்த ஒரு விஷயத்தை தானம் பண்ணாலும் தர்மம் பண்ணாலும் பூஜை பண்ணாலும் கண்ட நேரத்துக்கு சாப்பிட முடியுமா பன்னெண்டு மணிக்கு உட்காந்து ஏந்து உட்காந்து சமையல் பண்ணி சாப்பிட முடியுமா நம்ம முடியாது அப்போது காலம் நேரம் அறிந்து செயல் செயல்பட வேண்டும் அந்த காலமும் நேரமும் அந்த தெய்வ அனுகூலம் சாப விமோச்சனம்னா ஒரு பாப விமோச்சனம் தரோம்னா அப்போ அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கணும் மிக உன்னதமாக இருக்க வேண்டும் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் அப்போ தான் அந்த சாப விமோச்சனம் கிடைக்கும் அது அதை போல் இந்த ஜனவரி மாதம் அப்படி ஒரு யோகம் நல்ல ஒரு தெய்வ யோகம் அல்லது தெய்வ சக்தி மிகுந்த யோகம் கிரக அமைப்புகள் இந்த ஜனவரி மாதம் முப்பது நாளும் உங்களுக்கு அமைகிறது இல்லை குறிப்பாக சொல்லணும்னு சொன்னாக்கா ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வரையிலும் அந்த முப்பது நாட்களும் இந்த யோகங்கள் அமைகிறது அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய நோய் நொடிகள் ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்கலாம் உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம் இதுன்னு ஒரு தொடர்ந்து ஒரு நோய் படுத்தலாம் அல்லது குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் மனக்கசப்புகள் வரலாம் கணவன் மனைவியுடைய தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம் அல்லது குடும்ப பெண்களுக்கு சில ஒரு சில கஷ்டங்கள் ஏற்படலாம் இல்லை யாராவது மிரட்டுறது அதிகாரம் பண்ணுறது பிளாக் பிளாக்மெயில் பண்ணுறது அந்த மாதிரியான மிரட்டல் சம்பந்த சம்மந்தமான விஷயங்கள் நடக்கலாம் அதே போல் பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் அவையெல்லாம் இருக்கலாம் இப்படி எந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் மறைமுகமான தோஷங்கள் இது சம்பந்தமான பயம் மனசு எதுக்கு பயப்படுதுனே தெரியாது அந்த மாதிரியான பயங்கள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் அந்த கர்மா தைறி கர்மாவால் ஏற்படக்கூடியது அப்போ அதுக்கெல்லாம் சரியான முறையில் நீங்கள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே அது எந்த வழிபாடு என்ன வழிபாடு என்றைக்கு செய்யணுங்கிறது உங்கள் ஜாதகம்தான் பேசும் அப்போ அந்த வழிபாடுகளை அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக நல்லது நடக்கும் சிம்ம ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே சிறப்பானதாக இருக்கும் என சிம்மராசிக்கு பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரி ரிஷபராசி ரிஷபத்துக்கு இது வரலாம் சனியுடைய பார்வை இருந்தது சனி பார்க்கும் இடம் பாழாகும் திரிகவன தொடர்பு அப்போது அந்த திரிகவண தொடர்பு வந்து சனி விலகிட்டார் சனியுடைய பார்வை சிம் ராசிக்கு கிடைக்கிது தொழில் ஸ்தானத்துக்கு கிடைக்கல தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலாகும் தொழில் ரொம்ப மந்தமாக இருக்குது சாமி தொழில் ரொம்ப டல்லாக இருக்குது பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக இருக்குது தொழிலே நடக்க மாட்டேங்குது இந்த போன கடை இது எங்கள் பிஸ்னஸ் வந்து நான் கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்தேன் இத்தனை கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணேன் இப்போ ரொம்ப டல்லாக இருக்குது காரணம் இந்த சனிதான் தான் இதெல்லாம் உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த சனி தான் உங்களுக்கு தீர்த்து கொடுக்கணும் நன்மையோ தீமையோ தீர்ப்பு அவர் தான் சொல்லி ஆகணும் இது உங்களுக்கு சப்போர்ட்டாக வருதா உங்களுக்கு அகெய்ன்ஸ்டாக வருதாங்கிறது கையில் தான் இருக்குது அதை கண்டுபிடிச்சி சொல்கிறது தான் எங்களுடைய வேலை ஒரு ஜோசியருடைய வேலை அப்போ இந்த சனி உங்களுக்கு நல்லது செய்வாரா இந்த சனி உங்கள் ஜாதக சனியோட சேரும்போது அவர் நன்மை செய்வாரா தீமையை செய்வாரா உங்களுக்கு எந்த மாதிரியான கால நேரங்கள் நடக்குது நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும் இதெல்லாம் டிசைட் பண்ணக்கூடியது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ஆனாலுமே கூட சிம்ம ராசி என்பவர்களை ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்குது தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் அதே போல் வெளிநாட்டு யோகங்கள் கை கொடுக்கும் வெளிநாட்டில் தொழில் பண்ணுறீங்க வெளிநாட்டில் உத்தியோகம் பண்ணுறீங்க பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஜாப் பண்ணுறீங்க இல்லை வெளிநாடு போகிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது இல்லை அங்கே இருக்குது இங்கே ஏதாவது என்கொயரி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது நிறைய ட்ரபுள்ஸ் இருக்காங்க பிரச்சனைகள் இருக்குது பிரச்சனைகள் இருக்கா கவலைப்படாதீங்க கவலையே படாதீங்க காப்பாற்றுவதற்கு அன்னை வாராகி இருக்கிறாள் வாராகி பூஜை இருக்குது சிவபெருமான் இருக்கிறாரு ஆகையினால வெளிநாட்டு உத்தியோகம் அல்லது வெளிநாட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு அற்புதமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் கடன் சுமை கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அல்லது தொழில் பாதிப்புகள் இருக்குமேயானால் தொழில் தடைகள் இருக்குமேயானால் எல்லாம் விலகும் பொதுவாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறைந்து அந்த லோனை வந்து கட்டுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் வருமானம் அதிகரிக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் அதே சமயத்தில் ராசி அன்பர்களே புதிய கடன் வாங்குவதற்கான கால நேரங்கள் உருவாகிறது சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் குறிப்பாக ராசி என்பர்களுக்கு வேலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி என்பவர்களே ரொம்ப கவனமாக நடந்துக்கணும் அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க நான் சொல்கிறது உங்களுக்கு அவ்வளோ எளிமையாக புரியாது ரொம்ப மேலோட்டமாக ஏன்னா நீங்கள் இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரலாம் இழுத்துட்டு போயிடுவீங்க உங்கள் டாபிக் வருதான்னு பார்த்துருவீங்க அதனால் இந்த அரசியலை பொறுத்தவரையிலே நான் சொல்கிறது அவ்வளோ எளிமையாக உங்களுக்கு புரியாது அரசியல் தலைவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க நீங்கள் எவ்வளோ பெரிய ஆசாமியாக இருந்தாலும் சரிதான் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் உங்கள்கிட்ட எத்தனை கோடி ரூபாய் பணம் இருந்தாலும் இல்லை என்ன அரசு அதிகாரங்கள் இருந்தாலும் கவலை இல்லை எச்சரிக்கை தேவை அதே போல் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் பொதுவாக சிம்மராசி என்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை அதிக கவனம் செலுத்த வேண்டும் மற்றபடி மங்கள விசேஷங்கள் உண்டு திருமண யோகங்கள் குழந்தை பாக்கியம் மற்றும் ஏனைய விசேஷங்கள் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் மங்கள வைபவங்கள் மங்கள ஓசை இதெல்லாம் குடும்பத்தில் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ஜனவரி மாதம் சிம்ம ராசிக்கு அனுகூலமான மாதமாக அமைகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வரத் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்